மதுரை மக்களவை தொகுதிக்கான தேர்தல் தேதியை மாற்ற முடியாது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தலைமை தேர்தல் ஆணையம் பதில். ஏப்ரல் 18 சித்திரை திருவிழா நடப்பதால் தேர்தல் தேதியை மாற்ற அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தல். சித்திரை திருவிழாவின் போது தேர்தலை நடத்தலாம் என மாவட்ட நிர்வாகம் கூறியது எப்படி என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது பற்றி நமது மதுரை செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஸ்ரீலேகா. தமிழகத்தில் தேர்தல் வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள 40 பாராளுமன்ற தொகுதிகளுடன் 18 சட்டசபை தேர்தல் தொகுதிக்கும் தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் ஏப்ரல் 18 அன்று உலக புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா மதுரையில் தேரோட்டமும் அன்று இரவு அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவின் எதிர் சேவையும் நடைபெற உள்ளது. இதனால் தமிழகத்தில் உள்ள பல மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் மதுரைக்கு வருவதுடன் தென் மாவட்ட மக்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடுவார்கள். அதனால் மதுரை தொகுதியில் மட்டுமே தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என வழக்கறிஞர் பார்த்தசாரதி என்பவர் நேற்று ஒரு வழக்கினை முறையிட்டிருந்தார். அந்த வழக்கு இன்று விசாரிக்கப்படும் என நீதிபதிகள் கிருபாகரன், எஸ். எஸ். சுந்தர் அமர்வு தெரிவித்திருந்தது. அதன் பேரில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் ஏற்கனவே இந்த திருவிழா ஒரு தமிழகம் முழுவதும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா. இந்த திருவிழாவிற்காக பல மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 4 லட்சத்திலிருந்து 5 லட்சம் மக்கள் இந்த கூட்டத்தில் இதில் கூடுவார்கள். இது அதே போல தேனி, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளிலுமே திருவிழா நடக்கும். இந்த காலங்களில் தேர்தல் நடத்துவதற்கு நீங்கள் எப்படி அனுமதி தெரிவித்தீர்கள்? மதுரையில் இது பொதுமக்கள் இந்த விழா நடக்கும் பொழுது மதுரையில் பொதுமக்கள் நுழைவதற்கே சிரமப்படுவார்கள் மற்றும் போதிய போலீஸ் பாதுகாப்பு பக்கத்து மாவட்டங்களிலிருந்து கொடுக்க வேண்டும். அதற்கும் மக்களுக்கு சிரமமாக இருக்கும். மேலும் இந்த நாளில் நீங்கள் தேர்தல் வைத்தால் நீங்கள் தேர்தல் கமிஷன் சொன்னது போல ஒரு 100% வாக்குப்பதிவை நீங்கள் எவ்வாறு பெற முடியும் என சரமாரி கேள்விகளை எழுப்பியிருந்தனர். அதே போல இங்கு இந்த தேர்தலை தள்ளி வைப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு உள்ளதா என இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என கேள்விகளை கேட்டு நாளை மறுநாள் இந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளனர். ஸ்ரீலேகா.